மேற்கு திசை அப்படிங்கும்போது சூரியன் மறைகின்ற திசை. சூரியன் மறைகின்ற பொழுது ஈவினிங் ஹவர்ஸில் அங்கே சூரிய வெளிச்சம் உள்ளே வருங்க. அப்போ அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டினுடைய திசைகள் வந்து எக்ஸாக்ட் மேற்காக இருக்குதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அல்லது வாயு மூலையை பார்த்த வீடாக இருக்குது அப்படின்னு தெரியாது. அப்புறம் நிருதி மூலையை பார்க்குதான்னு தெரியாது. இந்த மாதிரி வந்துங்க ரோடுகள் ஒரே நேர் போகையில் வராது. அது வந்து முதல்ல அந்த திசையினுடைய இதையை கண்டுபிடிக்கணும். அந்த இடத்தினுடைய தன்மையை கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல பிளான் அமைச்சு கரெக்டாக கொண்டு வரணும். அதில் வந்துங்க சிலது வந்து ஜெ வெற்றி பெறும், சிலது வெற்றி பெறாமையும் போகும். அதனால் வந்து இதெல்லாம் முதல்லயே பார்த்துக்கணும். வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வாஸ்து பார்க்குறது அப்படிங்கிறது மிக சால சிறந்த விஷயம். சும்மா மேற்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு அப்படின்னு தமிழ்நாடு வெளிநாட்டிலேருந்தா கால் பண்ணுவாங்கம்மா. நம்ம உடனடியாக போயிட மாட்டோம். அந்த இடத்துல ரெண்டு மூணு செக் பாயிண்ட் இருக்குது. அதாவது திசைகள் மூடமாகக்கூடாது, அந்த இடத்தினுடைய இடத்துல ரோடு தொடர்ச்சி இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் ஆலோசனை பண்ணி அந்த இடம் கரெக்டான இடமா அப்படிங்கிற பார்த்த பின்னாடி தான் போவாங்க. சில நேரங்களில் வந்து தெருக்குத்து தவறாக இருக்கும், சில நேரத்தில் ரோடுகள் தவறாக இருக்கும். இதெல்லாம் பார்த்த பின்னாடி தான் போய் நேரில் பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இடத்தை வந்து இப்படித்தான் தேர்வு செய்ய வேண்டும்.